என் தாய் தமிழ் நாட்டிற்கு வணக்கம். நான் உங்கள் தமிழ்நாடன். தமிழ் தமிழ் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். கல் தோன்றி முள் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மொழியாம் எம்மொழி தமிழ் மொழி என்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. தமிழ் என்பது மொழி மட்டுமல்ல, எங்களின் உயிர். இலக்கணம் உள்ள ஒரே மொழி எம்மொழி என்பதில் எனக்கு பெருமைதான். தமிழ், தமிழ் சார்ந்த தமிழர்கள், அவர்களின் பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல் முறையில் மற்றும் வீரம், அறிவியல் சார்ந்த பல எண்ணற்ற தொழில்நுட்பங்கள் பயன்படுத்திய தமிழன் இன்றளவும் எத்தனையோ பல உண்மைகள் மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டுள்ளது. அது சம்பந்தமான எல்லா வகை குறிப்புகளும் இந்த பதிவின் மூலம் தொடர்ந்து காணலாம்.